நேர்முக முறைக்கும் மறைமுக வரிக்கும் வித்தியாசத்தை பார்த்துடலாம். நேர்முக வரிக்கு உதாரணம் வந்து வருமான வரி. அதாவது வருமானம் பெறும்போது வரி செலுத்துவதற்கான பொறுப்பும் இவருக்கு தான் ஏற்படும். இறுதியான வரிச்சுமையை அவரே ஏற்க வேண்டும். வரிச்சுமையை வந்து அவர் தான் கட்டணும், அந்த வரிச்சுமையை அவர் தான் ஏற்கணும். இது வந்து வருமான வரி, அதாவது நேர்முக வரி. அதே மறைமுக வரியில் பாருங்கள், வாங்குபவர் வந்து இறுதியாக வரி சுமையை ஏற்பார். இது உதாரணம் ஃபஸ்ட் பார்த்துருவோம். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி, அது வந்து அது வந்து மறைமுக வரி. கடையில் பொருளை வாங்கும்போது முதலில் வரியை கடைக்காரர் வந்து செலுத்திடுவார். பிறகு வாங்குபவரிடமிருந்து அந்த வரியை பெற்றுக்கொள்வார். வரி ப- பளு என்பது நம்ம நுகர்வு வாங்குறோம்ல, வரி ப வரி பளு வந்து வாங்குபவர் மீது தான் விழும் மறைமுக வரியில். ஆனால் வந்து கட்டுறதை வந்து கடைக்காரர், வரிச்சுமையை வந்து நுகர்வோர் ஏற்றுக்கணும். நேர்முக வரியில் வந்து வாங்கு இவர் சேவையை வந்து பெறுபவரும் கற்றவரும் வரி செலுத்துவதற்கான பொறுப்பும் எல்லாம் நேர்முக வரியில் ஒரே ஆளுக்கு தான் இருக்கும்.